வணக்கம். செல்வகுமாரின் தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழைகள், அதாவது கோடை மழை சுருக்கம் மற்றும் தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை குறித்த ஒரு கண்ணோட்டம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஏப்ரல் 5 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. தற்பொழுது வெப்ப அலை தொடங்கி கடுமையாகி நேற்று அக்னி நட்சத்திரம் தொடங்கியிருக்கிற நிலையில் கடந்த வாரம், அதுவும் குறிப்பாக மே 1, 2 தேதிகளில் இருந்த வெப்பத்தை விட ஒரு புள்ளி அக்னி நட்சத்திரம் தொடங்கியிருக்கக்கூடிய நேற்றைய தினத்தில் குறைந்திருப்பது நீங்கள் அறிவீர்கள். அக்னிக்கு ஆயுள் 6 நாள் என்று மே 1ஆம் தேதி அறிவித்திருந்தோம். ஆக மே 6ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக இந்த வெப்ப அலை என்பது குறைந்திருக்கும். மே 7ஆம் தேதி மேலும் குறையும். மே 8ஆம் தேதி 100 டிகிரிக்கு கீழ் வரும், 100 டிகிரியை ஒட்டி வரும். 9, 10 தேதிகளில் கண்டிப்பாக 100 டிகிரிக்கு கீழ் வரும். எங்காவது ஓரிரு இடத்துல இருந்தாலும் 100 டிகிரிக்கு மேல் வெப்பத்திற்கு வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு நாள் 101, 102 எட்டினாலும் அது ஓரிரு நாள் தான் இருக்கும். பொதுவாக சுருக்கமாக சொன்னால் அக்னி நட்சத்திரத்தின் தொடக்கம்தான் இப்படி இருக்குமே தவிர, ஆனால் அக்னி நட்சத்திரத்துக்கு முன்பு இருந்த வெயிலை காட்டிலும் தொடக்கம் குறைவுதான். ஆனால் அதைவிட குறையும் ஓரிரு நாளில். கண்டிப்பாக 8ஆம் தேதிக்கு பிறகு வெப்பம் மேலும் குறையும். கர்நாடக எல்லையோர பகுதிகளில் தொடங்கியிருந்த மழை நேற்றைக்கு கேரள எல்லையோரத்திலும் உள் மாவட்டங்களுக்கும் கொடுத்த நிலையில் இன்றைக்கு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய, குறிப்பாக கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் தேனி மாவட்டத்தை ஒட்டிய கேரள பகுதிகளுக்குள் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து அது தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் அனைத்து வட உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே கொடுக்கப் போகிறதே. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி முன்னேற்றம் அடையும் அதே வேளையில் மேற்கே தொடர்ந்து தினசரி மழை இருந்து கொண்டுதான் இருக்கும். 7ஆம் தேதிக்கு மேல் கடலோர மாவட்டத்தை எட்டும் மழை. கடலோரத்தில் குறைவான பரப்பில் கொடுத்தாலும் அளவில் குறைந்த மழைப்பொழிவு கொடுத்தாலும் 10, 11, 12 தேதிகளில் பரப்பில் அதிகரிக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். மே மாத இரண்டாவது வாரத்தில் வெப்ப அலை விலகி வெப்பநிலை குறைய இருக்கிற நிலையில் வெப்பச்சலன இடிமழை பொழிவு கடலோரமும் எட்டும். இந்த நிலையில் மே மாத 15 தேதி வாக்கில் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட Remal புயல் வரக்கூடிய 16ஆம் தேதி வாக்கிலே உருவாகி 22ஆம் தேதிக்குள் அது கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் உருவாகக்கூடிய Remal வரக்கூடிய மே 15, 16 தேதிகளில் காற்றழுத்த தாழ்வு நிலையாக உருவாகி 18, 19 தேதிகளிலே காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாகி 20, 21 தேதிகளிலே புயலாகி 22, 23 தேதிகளிலே தீவிர அதிதீவிர புயலாக மாறி அது ஒடிசா மேற்கு வங்கம் பகுதியை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் ஒரு புயல் உருவானால் தமிழகத்தின் தரைக்காற்று, மேற்கு காற்று வங்கக்கடலோரம் வந்து வெப்பத்தை அதிகரிக்கும் என்பது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு காற்று சுழற்சியுடன் இணைந்த மழைப்பொழிவு புயல் நேரத்திலும் வங்கக்கடலின் நிகழ்வு இருக்கின்ற நேரத்திலும் இங்கே மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். பொதுவாக கடலோர பகுதிகளுக்கு மேற்கு காற்றின் வருகை காரணமாக அரபிக்கடலோரம் உருவாகும் மழை, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் உருவாகும் மழை வங்கக்கடலோரம் வரைக்கும் வந்து எட்டும். ஆக தொடங்கி இருக்கக்கூடிய மழை நேற்று தீவிரமடைந்திருக்கிற நிலையில் இன்றைக்கு மேலும் பரப்பில் தீவிரமடைந்து அளவிலும் தீவிரமடைந்து தொடர்ந்து மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழையை தொடங்கக்கூடிய மே 31, ஜூன் 1, 2 ஆகிய தேதி வரைக்கும் தொடரும். இதன் இடையே Remal என்ற புயலும் வங்கக்கடலில் உருவாகி தீவிர மிக தீவிர புயலாக ஒடிசா, மேற்கு வங்கம் அல்லது வங்கதேச பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக கோடையில் இறுதி 15 நாட்கள், ஏன் இறுதி 25 நாள், கோடையில் 25 நாள் மழை இருக்கும் என்று சொன்ன இடத்துல வரக்கூடிய 10ஆம் தேதிக்கு மேல் பரப்பில் மேலும் அதிகரித்து 20ஆம் தேதிக்கு மேல் மேலும் அதிகரித்து தொடர்ந்து கொண்டிருக்கும் இந்த கோடை மழை நல்ல ஒரு மழையை, கோடை மழையை குளிர்விக்கும் மழைப்பொழிவை, வெப்பநிலையை குறைக்கும் மழைப்பொழிவாக அமைந்து நல்ல ஒரு வானிலையை, விவசாயத்துக்கு ஏற்ற வானிலையை கொடுக்கும். அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை மே 31, ஜூன் 1 அல்லது 2ஆம் தேதி தொடங்கக்கூடிய அந்த தென்மேற்கு பருவமழை வலுவான நிகழ்வால் உருவாகும். ஏற்கனவே காற்று சுழற்சியால் மே மாதத்தில் கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவும் வங்கக்கடலில் Remal புயலால் கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவும் தவிர்த்து அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை வலுவான நிகழ்வால் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்த 2 பெயர் கொண்ட புயல் ஜூன் ஜூலை மாதங்களிலே அரபிக்கடலிலே உருவாகும். Remal என்பது வங்கக்கடல் புயல். அடுத்து வரக்கூடிய 2 அரபிக்கடல் புயல், அது ஜூன் மாதம் 1, 2 தேதிகளில் தொடங்கி தாழ்வு பகுதி, மண்டலம், ஆழ்ந்த மண்டலம் மற்றும் புயலாகி தென்மேற்கு பருவமழையை கேரளா, கர்நாடகாவில் தொடக்கி வைத்துவிட்டு பிறகு மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் பகுதியை நோக்கி நகரும். இதன் காரணமாக கரை கடக்கக்கூடிய இடத்துல பருவமழைக்கு முந்தைய மழையாகவும், புயல் உருவாகக்கூடிய இடத்துல, தாழ்வு நிலை உருவாகக்கூடிய இடத்துல பருவமழையாகவும் தொடங்கும்.
கரை கடக்கும் இடத்துல அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். நெருங்கு வரும் இடத்துல அதை விட சற்று அதிக மழைப்பொழிவை கொடுத்தாலும் பருவமழை தொடங்கும் இடத்துல அணைகளை நிரப்பாத அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக அமையும். கோடை மழையிலேயே அணைகளுக்கு சற்று நீர்வரத்தை கொடுக்க போகும் நிலையில் தென்மேற்கு பருவமழை தொடக்கமும் நீர்வரத்தை கொடுக்கும். ஆனால் உடனடியாக அணைகளை நிரப்புமா என்பது சந்தேகம்தான். ஆனால் அணைகளுக்கு நீர்வரத்து இருக்கும். அதனைத் தொடர்ந்து அதாவது தென்மேற்கு பருவமழையை தொடக்கக்கூடிய நிகழ்வு கேரளாவில் உருவாகி கர்நாடகாவில் தென்மேற்கு பருவமழையை தொடக்கிவிட்டு குஜராத் வரை போய் முன்பருவமழையை கொடுத்துவிட்டு அது இமயமலை வரைக்கும் உள்ளே பயணிக்கும் என்பதனால் அது இமயமலை அருகே சென்று செயலிழந்த பிறகு புதிய நிகழ்வு உருவாகும். அது ஜூலை இறுதி கூட எடுத்துக்கொள்ளும். ஜூலை இறுதியில் மேலும் ஒன்று உருவாகி மேலும் ஒரு வலுவான மழைப்பொழிவை கேரளா கர்நாடகாவிற்கு கொடுத்து பிறகு கோவா மகாராஷ்டிரா பகுதிகளுக்கு கொடுக்கும். இரண்டாவதாக வரக்கூடிய நிகழ்வு கோவா மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் கடக்கும். இதனால் இரண்டாவதாக வரக்கூடிய ஜூன் இறுதி அல்லது ஜூலை முதல் வார மழைப்பொழிவு கேரளா கர்நாடகாவிற்கு ஒரு சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக நிகழ்வு மழை என்பதனால் கரை கடக்கும் இடத்துல அதிக மழைப்பொழிவும், நெருங்காமல் சென்றால் குறைவான மழைப்பொழிவும், நெருங்கி செல்லும் இடத்தில் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரித்தும் கடக்கும் இடத்தில் மிகவும் கூடுதலான மழைப்பொழிவையும் கொடுக்கும். கண்டிப்பாக ஜூன் ஜூலை குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழைப்பொழிவையும், குறிப்பிட்ட இடங்களில் சற்று குறைவாகவும், குறிப்பிட்ட இடங்களை ஒதுக்கியும் இருந்தாலும் ஓரளவிற்கு நல்ல மழைப்பொழிவு ஜூன் ஜூலை கிடைத்துவிடும். அதே நேரத்தில் ஆகஸ்ட் செப்டம்பரில், அதாவது இப்போ இருக்கக்கூடிய பாசிட்டிவ் ஐஓடி நடுநிலை ஐஓடியாக மாறும். அதாவது அரபிக்கடலுக்கு தெற்கு புறம் வெப்பம் உயர்ந்து இருவேறு புயல்களை உருவாக்கி அரபிக்கடல் தென்மேற்கு பருவமழையை கொடுத்து பிறகு வங்கக்கடல் நிகழ்வை உருவாக்கும் வகையில் பசிபிக் பெருங்கடல் நிகழ்வை உருவாக்கி வங்கக்கடலுக்கு அனுப்பும் வகையில் பசிபிக் பெருங்கடல் பகுதியில் லானினா அமைப்பு உருவாகும். லானினா அமைப்பும் நெகட்டிவ் ஐஓடியும் இணைந்து தென்மேற்கு பருவமழையை இறுதியாக ஆகஸ்ட் செப்டம்பரில் தீவிரப்படுத்தும். ஆகஸ்ட் செப்டம்பரில் வங்கக்கடலில் வலுவான நிகழ்வு வந்து பருவமழையை தீவிரப்படுத்தும். அதனைத் தொடர்ந்து அக்டோபர் மாதமும் வலுவான நிகழ்வால் நல்ல மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை பொழிவு கொடுக்கும். அக்டோபர் 20, 21, 22 தேதிகளில் வடகிழக்கு பருவமழையை தொடக்கக்கூடிய நிகழ்வு உருவாகும். அது தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வழியாக அந்தமான் கடற்பகுதி வழியாக ஒவ்வொன்றாக வரும் என்பதனால் கண்டிப்பாக நெகட்டிவ் ஐஓடி மற்றும் லானினா அமைப்பு காரணமாக இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை அமைப்பு வலுவான நிகழ்வால் அமையும். வலுவான நிகழ்வால் குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழைப்பொழிவையும் அனைத்து இடங்களுக்கும் கடலோரம் அதிக மழைப்பொழிவையும் கொடுக்கும். உள் மாநிலங்களுக்கு உள் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதல் மழைப்பொழிவை கொடுத்து குறைந்தபட்சம் சராசரி மழைப்பொழிவு முதல் கூடுதல் மழைப்பொழிவையும் கொடுக்கும். கடலோரம் கண்டிப்பாக மிகவும் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும். இதுதான் ஆய்வறிக்கை. தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். மாறுதலிருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.